ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பசங்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்களே, தொடர்ந்து வந்து அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு Akhtar பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. எதற்காக இந்த அளவுக்கு வந்து ஆதங்கப்படுறாரு அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து இந்தியா கிட்ட தோத்ததை பற்றி தான். இப்போ வந்து பெண்களுக்கான உலகக்கோப்பை தொடர் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பாகிஸ்தான் அணியை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்த உலகக்கோப்பை மாதிரி பெரிய தொடரில் வந்து பாகிஸ்தான் இந்தியா கிட்ட தோக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. பல வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் cricket இல் அந்த ஒரு ரெக்கார்டை வந்து இந்தியா வந்து வச்சுருந்தாங்க. பட் நடுவில் வந்து பாபர் அசாம் தலைமையில் கொஞ்சம் பாகிஸ்தான் எழுச்சி பெற்று வந்து இந்தியாவெல்லாம் வந்து தோற்கடிச்சு, அதுவும் பத்து விக்கெட் வித்தியாசத்துலலாம் வந்து தோற்கடிச்சு ஒரு ரெக்கார்டு வந்து பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் திரும்ப பழைய ஹிஸ்ட்ரி திரும்பிடுச்சு. இப்போ ரீசெண்டாக நடந்த உலகக்கோப்பை தொடர்களெல்லாம் பாகிஸ்தான் வந்து தோற்று வெளியேறிட்டாங்க. இந்தியா இன்னொரு புறம் வந்து நம்ம டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையும் வந்து வாங்கியிருக்கோம். தோனிக்கு பிறகு அடுத்த வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்த கேப்டனாக ரோஹித் வந்து இருந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போ பெண்கள் உலகக்கோப்பையிலையும் இந்தியா கிட்ட பாகிஸ்தான் வந்து தோற்றுருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் குரூப் ஏல வந்திருக்காங்க. அதே குரூப் ஏல வந்து நியூசிலாந்து இருக்காங்க, ஆஸ்திரேலியா இருக்காங்க, பாகிஸ்தான், இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த அஞ்சு அணிகள் வந்திருக்காங்க. இப்போ வந்து பாகிஸ்தானும் ரெண்டு கேமில் ஆடி ஒன்றில் தோற்றுருக்காங்க, இந்தியாவும் ரெண்டு கேமில் ஆடி ஒன்றில் தோற்றுருக்காங்க. பாகிஸ்தான் ரன் ரேட்டில் வந்து ப்ளஸில் வச்சுருக்காங்க, இந்தியா ரன் ரேட்டை மைனஸில் தான் வந்து வச்சுருக்காங்க. இப்போதைக்கு நிலவரப்படி வந்து பாகிஸ்தான் வந்து மூணாவது இடத்துல வந்து இருக்காங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க. பட் இதில் வந்து ஒரு சிக்கல் ஒன்று வந்து இருக்குது. பாகிஸ்தான் அதுக்கு முன்னாடி யார் கூட ஆடினாங்கன்னா ஸ்ரீலங்கா கூட ஆடினாங்க. ஸ்ரீலங்கா கூட ஜெயிச்சு தான் அவங்க ஒரு வெற்றியை வாங்கினாங்க. இப்போ இந்தியா கூட வந்து தோற்றுருக்காங்க. பட் அதுவே இந்தியா பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கூட தான் இந்தியா வந்து தோத்தாங்க. அப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா கூட ஒரு மேட்ச் இருக்குது, ஆஸ்திரேலியா கூட ஒரு மேட்ச் இருக்குது. அதில் எப்படியும் ஸ்ரீலங்காவை இந்தியா வந்து தோற்கடிச்சிருவாங்க. ஆஸ்திரேலியாவும் தோற்கடிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பட் கன்ஃபார்மாக நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்போ எப்படி பார்த்தாலும் இன்னொரு டஃப் இல்லாத டீம் கூட இந்தியா வந்து ஆட போகிறாங்க. பட் அதுவே பாகிஸ்தானுக்கு அப்படி கிடையாது. பாகிஸ்தான் வந்து ஸ்ரீலங்கா கூட ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்க, இப்போ இந்தியா கூட தோத்துட்டாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்தை எது எதிர்கொள்ள போகிறாங்க. ரெண்டுமே டஃப்பான டீம்ஸ். அப்போ வந்து பாகிஸ்தானுக்கு அது வந்து பெரிய ஒரு சிக்கலாக மாறி இருக்குது. இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாகவும் பாகிஸ்தான் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து செமிக்கு வந்து அவங்க வந்து போயிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து வீணடிச்சிட்டாங்க, இந்தியா வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இது சம்மந்தமாக தான் Akhtar வந்து பேசியிருக்காரு. அதில் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பொதுவாகவே இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே அது வந்து அந்த ஒரு ஒரு cricket அப்படிங்கிறதையும் தாண்டி அது வந்து ஒரு உணர்ச்சி ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. அது வந்து ஆண்கள் ஆனாலும் சரி பெண்கள் ஆனாலும் சரி ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் எப்படியாச்சும் இந்தியாவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த ரசிகர்கள் மனசுலையும் வந்து இருக்குது. விளையாட்டு ரீதியாக பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாலும் இந்தியா கிட்ட தோக்கிறது அப்படிங்கிறது ஒரு அவமானமாக தான் வந்து பார்க்கப்படுது பாகிஸ்தானில். நம்மளும் வந்து எப்படியாச்சும் இந்தியா வந்து தோற்கடிக்கணும், உலகக்கோப்பை வாங்கணும் அப்படின்னு பல வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பட் ஏதோ ஒரு விஷயத்தால் தொடர்ந்து மிஸ்டேக் பண்ணி பண்ணி நம்ம வந்து தோற்றுக்கிட்டே இருக்கோம். இந்தியா தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அதில் ரீசெண்டாக இந்தியா வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வரை ஜெயிச்சிட்டாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் இன்னொரு புறம் வந்து ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பை பக்கம்லாம் வந்து நம்ம ஜெயிக்கிறதை தாண்டி ஒரு செமிக்கு கூட வந்து போக முடியாத ஒரு நிலைமை தான் வந்துருக்கு. பசங்க cricket இல் தான் இந்த மாதிரி நடக்குதுன்னா விமென்ஸ் cricket லையும் இதே விஷயம் தான் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக வந்திருக்கு. ஸோ உங்கள் ரசிகர்கள் இதனால் வந்து ரொம்ப ஏமாந்து போகிறாங்க. அதனால் ஆடும்போது எப்படியாச்சும் வந்து இந்தியாவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு ஆடுங்க. நாட்டுக்காக ஆடுறீங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஆடுங்க. இதே தப்பை திரும்ப திரும்ப பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி Akhtar வந்து பேசியிருக்காரு. நன்றி.